murugan Tamil கடவுள் தமிழ் கடவுள்னு சொல்றானே, murugan தமிழ் கடவுள்னா சமஸ்கிருத இலக்கியத்துல ஸ்கந்த புராணம் 3 பிரம்மாண்டம். இதுக்கு பழனி ஆகஸ்ட் மாசம் போற உங்க தமிழ் murugan மாநாட்டில் உங்களை மாதிரி sugisivan மாதிரி ஜால்ராக்களை வச்சுக்கிட்டு நீங்க பதில் சொல்லி ஆகணும். ஸ்கந்த புராணம் எப்படி வடமொழி இலக்கியத்தில் வந்தது? அதுல முதல் புராணத்துல தான் முருகனுடைய பயோகிராபி சொல்றார். அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தது, 6 கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது எல்லாம் முதல் திரட்டுல சொல்லி முடிச்சுறாரு வியாசர். வடக்கு என்னென்ன ஒரு வழக்கம், ஒரு தொகுப்பை எழுதுனது யாருன்னு தெரியாட்டி அதுக்கு வியாசர்னு பேர் வச்சிரும். வியாசர் எழுதினாருன்னா வியாசரே எழுதினார்னு அர்த்தம் இல்லை. சில சமயம் யார் எழுதினான்னு தெரியாட்டி அது வியாசர் எழுதினார் அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம ஊரில் போடுவான், எதை கொண்டு வந்தாயோ, எதை இழக்கப் போகிறாய், எதை கொண்டு போட்டு கீழே பகவத்கீதைன்னு போட்டுருவான். ஏதாவது நல்ல விஷயம் சொன்னால் அது பகவத்கீதைன்னு போட்டுருவான். அந்த மாதிரி ரெண்டாவது ஸ்கந்த புராணத்தில் ரெண்டாவது திரட்டுல அவர் என்ன சொல்றார் தெரியுமா? எங்கெல்லாம் murugan ஆலயங்கள் இருக்குன்னு லிஸ்ட் போட்டிருக்காருங்க. அவர் சமஸ்கிருத இலக்கியத்தில் இருக்கு லிஸ்ட் போட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டும், தலை சுத்தும். ஆப்கானிஸ்தானில் ஆரம்பித்து கம்போடியாவில் போய் இந்தியாவுக்கு வடக்கு காஷ்மீரையும் தாண்டி இங்கே இலங்கை வரைக்கும் போய் அப்படி 800 முருகனுடைய திருத்தலங்களை பட்டியலிட்டிருக்கிறார் வியாசர் ஸ்கந்த புராணத்தினுடைய ரெண்டாவது திரட்டில். 800 கோவில். நீ தமிழ்நாட்டில் 6 கோயில் தான் வச்சிருக்கோம் முருகனுக்கு. அறுபடை வீடுங்கிறோம். அறுபடை வீட்டுக்குள்ள வராத murugan கோயில்கள் நிறைய, ஒரு 10-50 கோயில் இருக்கு. அவ்வளவுதான் சொல்றோம். 800 கோவில்கள். அதுல சுவாமி மலை வருது, ஸ்கந்த புராணத்துல வருது, திருத்தணி வருது, திருச்செந்தூர் வருது, பழனி வருது. மூணாவது திரட்டுல இந்த கோவில்களுக்கெல்லாம் நீ எப்படி போகணும், முதல்ல எந்த கோயிலுக்கு போகணும், ரெண்டாவது எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயிலில் போய் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், முருகனை எப்படி வணங்கணும், வேலை எப்படி வணங்கணும்னு மூணாவது திரட்டில் எழுதியிருக்கிறாரு வியாசர். இதெல்லாம் வடமொழியில சமஸ்கிருதத்தில் இருக்கு. 800 ஆலயங்கள் முருகனுக்கு. எங்க அப்பா முருகனுக்கு. நீ அதை 8 ஆலயத்துக்குள்ள அடக்க பார்க்குற. முத்தமிழ் முருகன்கிற, முத்தமிழ் murugan மூவுலகுக்கும் murugan அவர், மூவுலகன் murugan சொல்லு. அந்த ஸ்கந்த புராணத்தை தமிழ் படுத்தின கச்சியப்ப சிவாச்சாரியார் அந்த முதல் திரட்டை மாத்திரம் இருக்கார். அதுல முருகனுடைய வரலாறு சொல்லியிருக்கார். கந்த புராணம் தமிழ்ல கந்த புராணம், அங்கே ஸ்கந்த புராணம், இசு சேரும். முதல் திரட்டை மாத்திரம் மொழிபெயர்த்திருக்கிறாரு. அதுல முருகனுடைய வளர்ப்பு வரைக்கும் போகுது. அந்த ரெண்டாவது 2 திரட்டு, மூணாவது திரட்டு அவர் பண்ணலை. முதல் திரட்டு போதும்னு நினைச்சிட்டார். இதுதான் ஸ்கந்த புராணம். இதுல எங்கே இருக்கு உனக்கு பிரச்சனை? murugan தமிழ் கடவுள், தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் தான், தமிழுக்கும் கடவுள், இந்தியா பூரா கடவுள்.
இந்தியா பூரா கடவுள். 18 புராணங்கள் இருக்கு வடக்க சமஸ்கிருத மொழியில. உங்களுக்கு சொல்றேன், ஒரு தகவல் சொல்றேன். அந்த 18 புராணங்கள்ல ஸ்கந்த புராணம் ஒன்று. 17 புராணங்களும் சேர்ந்து 80,000 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. வடமொழி இலக்கியங்களில் இருக்கிற 17 புராணங்களிலும் சேர்ந்து 80,000 ஸ்லோகங்கள் இருக்கு. ஸ்கந்த புராணத்துல மாத்திரம் 87,000 ஸ்லோகங்கள் இருக்குங்க. முருகனுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம், மிகப்பெரிய முக்கியத்துவத்தை வடமொழி இலக்கியங்கள் சமஸ்கிருதம் கொடுத்திருக்கு. இதெல்லாம் தெரியுமா அவனுக்கு? மகாகவி காளிதாசர் எந்த மொழியில பாட்டு எழுதினாரு? சமஸ்கிருதம். தமிழ்ல ஒரு சினிமா வந்திருக்கு, மகாகவி காளிதாசன். உஜ்ஜயின்ல இருந்தவன், ஆடு மேய்ச்சவன், காளி அவன் நாக்கில் எழுதுனதுக்கு அப்புறம் மகாகவியா மாறினவன். அவர் எழுதின மிகப்பெரிய இலக்கியம் குமார சம்பவம். சாகுந்தலம் எழுதியிருக்கான், ரகுவம்சம் எழுதியிருக்கான், மேகதூதம் எழுதியிருக்கான். அதற்கு இணையாக மிகப்பெரிய சமஸ்கிருத இலக்கியம் குமார சம்பவம். குமார சம்பவம் என்ன கதை? முருகனோட பிறப்பு வளர்ப்பு சூரபத்மனை வதம் பண்ண வரைக்கும் அந்த கதைக்கு பேரு குமார சம்பவம்னு பேரு. எழுதினவன் காளிதாசன், தமிழன் இல்லை, எழுதின மொழி. அப்போ இது ஆரிய கடவுள். தமிழ்ல murugan சொல்றோம், அங்கே கார்த்திகேயன் சொல்றோம். எனக்கு வட இந்தியாவோ தென்னிந்தியாவோ மேற்கோ கிழக்கோ murugan சந்நிதி இல்லாத எந்த சைவ கோயிலும் இந்தியாவிலே கிடையாது. எல்லா இங்க murugan சொல்றோம். கேரளா சுப்பிரமணியன்பாங்க. கேரளால சுப்பிரமணியங்கிற பேர் தான் ரொம்ப பிரபலம். ஆந்திராவில் போனீங்கன்னா சுப்பா நாயுடுன்னு பேர் கேட்டிருக்கீங்களா? சுப்பா ரெட்டின்னு பல பேர் பேர் வச்சிருப்பான், பார்த்துருக்கீங்களா ஆந்திரால? சுப்பானா என்ன? சுப்பிரமணி, murugan பேரு. நீ murugan வச்சிருக்க, அவன் சுப்பா ரெட்டின்னு வச்சிருக்கான், சுப்பா நாயுடுன்னு வச்சிருக்கான். murugan பேர் தான் அது. கர்நாடகாவுக்கு போனால் அங்கே எல்லாமே குமாரசாமின்னு பேர் வைப்பான். முருகனுக்கான பேரெல்லாம் குமாரசாமின்னு பேர் வச்சா அதுக்கு murugan பேருன்னு அர்த்தம். குமார் என்ற வார்த்தை இந்திய மொழிகளில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அது நமது முருகனை குறிக்கிற சொல் என்பதை இந்த கூட்டத்தில் நான் இங்கே பதிவு செய்கிறேன். குமார்னு பேர் வச்சா murugan. பீகார்ல முதலமைச்சர் நிதிஷ்குமார் murugan பேர் வச்சிருக்கான். அந்த புகழ்பெற்ற ஹிந்தி நடிகர் திலீப் குமார் murugan பேர் வச்சிருக்கிறார். குமார் குமார் எங்க பேர் வச்சாலும் murugan பேர் தாங்க. அப்போ ஒரு பேன் இண்டியன் காட் murugan. இதை தாண்டி அடுத்த உதாரணத்துக்கு போறேன். இப்போ இருக்கிற கிரேக்கத்தில் அந்த கிரேக்க நாட்டுக்கு கீழே ஒரு தீவு இருக்கு. அதுக்கு பேர் கிரீட்னு பேர், CREET, greet. அந்த தீவில் ஒரு சாமி கும்பிட்றான் கிரேக்கர்கள். அவனுக்கு இந்து மதம் தெரியாது, புராணம் தெரியாது, ஸ்கந்த புராணம் தெரியாது. அவன் கும்பிடுற சாமி கையில் வேல் வச்சிருக்கு. அந்த வேலுக்கு கீழே சேவல் இருக்கு.
அது மோனாஸ்ங்கிறான். அந்த கோயிலுக்கு பேர் மோனாஸ் அப்படிங்கிறான். மோனாஸ் முருகன்கிற வார்த்தை மருவி மருவி அவன் மொழியில் அது மோனாஸ்ன்னு மாறி போச்சு. இப்போ அந்த கோயிலில் விபூதி தான் பிரசாதம். அழகு குத்திக்கிறான், காவடியை வேற ஸ்டைல் எடுத்துக்கிட்டு ஆடுறான். கிரீட் நாட்டிலும் கிரேக்க நாட்டிலும் முருக வழிபாடு இருக்கிறது என்பதை பழனியில் நடக்கிற மாநாடு அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இந்தியன் murugan என்பவன் பேன் தமிழ் காடு மாத்திரம் இல்லைங்க, pan Indian god. Pan Indian god மாத்திரம் இல்ல, பேன் வேர்ல்டு காடு, உலகம் தழுவிய கடவுள், மூ உலகம் தழுவிய கடவுள் என் murugan. அவனை போய் சின்ன கண்டெய்னர்ல ஒரு சுகிசிவத்தோட வச்சு அடைக்க பார்க்குறீங்க எப்படி? உங்களுக்கு ஜால்ரா போடுறதுக்கு ஒரு கூட்டம், அவங்களா வச்சுக்கிட்டு ஆய்வு கட்டுரை. என்ன ஆய்வு கட்டுரை? உங்க ஆய்வு கட்டுரையில் ஒவ்வொரு கருத்தையும் இதே சுவாமி மலையினுடைய பொது மேடையில் வச்சு அதை ஸ்க்ரூட்டினி பண்ணி அதெல்லாம் விவாதிக்க நாங்கள் தயார். நீங்கள் பொது மேடையில் விவாதிக்க தயாரா? பொது மேடையில் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கருத்தையும் விவாதிக்க நாங்கள் தயாராக இருக்கோம். யாரோ உங்களுக்கு ஆட்சிக்கு அடிவரடிகளாக இருக்கவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கூட்டம் நடத்தி கருத்தரங்கு நடத்தி murugan தமிழ் கடவுள், தமிழர் மெய்யியல் தனி, தமிழன் தனி, இந்து மதம் தனி, இப்படி பேசுவதற்கு அல்ல. இது அல்ல தமிழர் மெய்யியல். இந்தியாவில் தமிழர் மெய்யியல், கேரளாவுக்கு மெய்யியல், ஆந்திராவுக்கு தனி மெய்யியல் அப்படிலாம் கிடையாது. ஒட்டுமொத்த பாரத தேசத்திற்கும் ஒரே மெய்யியல் தான் தர்மம். இது தர்மத்தின் அடிப்படையில் உருவான தேசம். அது தமிழ் அறம்னு சொல்றோம். தமிழ் அறம்னு சொல்றோம். ஒட்டுமொத்த பாரத தேசத்துக்கும் புரிகிற வார்த்தைன்னா தர்மம்னு சொல்லுவோம். தர்மம் நம்மை இணைக்கும். எது நம்மை தாங்குகிறதோ அது தர்மம். எது நம்மை இணைக்கிறதோ அது தர்மம். எது நம்மை நீடித்து வாழ தர்மத்துக்கு மூணு குவாலிட்டி இருக்கு, மூணு functions. Dharma is one which unites us, one which holds us, one which sustains us. நம்ம தாங்கிறதா தர்மம். அதனால தான் புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு ஊர் உருவாச்சு, அறந்தாங்கி. அறம்னாலே தாங்கிறது, அதனால அறந்தாங்கின்னு பேர் வச்சுட்டான். எவ்வளோ முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருந்திருக்காங்க பாரு. அறந்தாங்கி, அறம் என்றால் நம்மை தாங்குவது. இந்த அடிப்படையில் தான் நமது முன்னோர்கள் சிந்தித்தார்களே தவிர பிரிவினைவாத அடிப்படையில் சிந்திப்பதில்லை.